டேய், நான் இத்து போனாலும் போவேனே தவிர என் ஜாதி செத்து போகாதடா. விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
பழைய எம்ஜிஆர் படத்துல வர வில்லன் நம்பியார் மாதிரி ஊருக்குள்ள ராஜ நட நடந்துட்டு இருந்தீங்க. இனிமே சாதாரண கூட நடக்க முடியாது போல இருக்கே.
நடிகரும் மக்கள் நீதி மய்ய தலைவருமான கமல்ஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக துணை நடிகர் ரவி மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
சனாதனத்தை சங்கிலியை வேற இருப்புன்னா ஓ சங்க அறுத்துருவேன்.
ஒருக்கா சொல்லு.
சனாதனத்தை சங்கிலியை வேற இருப்புன்னா ஓ சங்க அறுத்துருவேன்.
என்னடி சொல்ற?
ஓப்பனா இவ்வளவு மிரட்டுறீங்க.
ஆமா, சனாதன சங்கிலி வேற இருப்பேன்னு சொன்னா கமலஹாசன் சங்க இருப்பேன் நான். கமலஹாசன் சங்க இருப்பேன் நான்.
தேங்காய குண்டி அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போயிரு.
சனாதன சங்கிலி என்ன சனாதன சங்கிலி நீ கண்ட நீ விளக்கம் சொல்லு. வாடா என்னோட விவாதத்துக்கு வாடா.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
இது வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றது.
ஆமா சார், அவன் வன்முறையை தானே தூண்டுறான்.
ஓ, அப்படியா விஷயம்.
கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க.
அவனுடைய சனாதன சங்கிலியை வேறறுப்புன்னு சொன்னா அவன் வன்முறையை தூண்டுறானா, நான் வன்முறையை தூண்டுறானா?
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஒரு கட்சி ஆரம்பிச்சு மக்களை ஏமாத்தி திமுகவை இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி கட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி கட்டுல அமர வைக்கிறதுக்காக நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சு உதயநிதி பேச்சை கேட்டுட்டு அவன் ஃபண்ட் அவன் காசை வாங்கிட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு டிவி எல்லாம் உடைச்ச. ஊழலுக்கு எதிரானவன் நான் படி திமுகவோட கூட்டணி சேர்வன் பாண்டே சாட்டை கேட்ட உன்னை இன்டர்வியூ எடுத்தப்ப.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
இப்ப அந்த அப்ப இப்ப அப்ப ஊழலா தெரிஞ்ச திமுக இன்னைக்கு ஊழலா தெரியலையா உனக்கு?
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
இது அவர்கிட்ட கேள்வியா கேட்கறாங்க பிரஸ் மீட்ல. காலத்தின் கட்டாயம்.
காலத்தின் கட்டாயம் தூக்குப்பட்டு செத்து போடா.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சான தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.
காலத்தின் கட்டாயம் இருக்கிற ஊழல்வாதி காலில் போய் விழுவுற. அகரம் பவுண்டேஷன் தான் நடத்துது. மூணு மொழி படிக்க உடனே அந்த லூசு பேசுனானே surya, மூணு மொழி திணிக்கிறாங்க. மாணவர்கள் எப்படி மூன்று மொழியை படிக்க முடியும்? புதிய கல்விக் கொள்கை மாணவர்களை அடக்க பார்க்கறது, ஒடுக்க பார்க்கறது, பிதுக்க பார்க்கறது, நசுக்க பார்க்கறது பேசுனா இந்த அகரம் பவுண்டேஷன் வச்சுக்கிட்டு இந்த surya பையன் பேசினானே.
ஒண்டி பொழைக்கிற உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா சிங்கமும் புலியும் சிறுத்தையும் இருக்கிற பெருமையான நாட்டுல வாழ்ற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எகத்தலமா பேசுற
பேசுறா இல்லையா சார்? அவன் விழாவில் தான் நீ பேசுற. அவனை நீ கேட்டியா, என்னடா தம்பி தமிழ்நாட்டில் உன் பிள்ளைகள் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களே இல்லையா?
மருதநாயகம் ஊரோட ஒத்து போயிடும், இல்ல பேரோட இத்து போயிடுவேன்.
நீ எதற்கடா பாம்பேக்கு ஓடி போனாய்? நீ இருக்கிற பாம்பேல தான் கல்விக்காக என் பிள்ளைங்களை பாம்பேக்கு அனுப்பிச்சிட்டு போறேன்னு சொன்னீங்க. அப்ப தமிழ்நாட்டுல கல்வியே இல்லையா?
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
திராவிட மாடல் ஆட்சி கல்வியே தரமை கெட்டு போய்விட்டது. அதனாலதான் பையன் வந்து மும்பைக்கு அழைச்சிட்டு போனான் பிள்ளைங்களை படிக்க வைக்க அப்படின்னு பேச துணிவு இருக்கு.
அப்படின்னு surya வை கேள்வி கேட்க உனக்கு தெம்பு இருக்கு. இதெல்லாம் கேட்டியா நீனு? surya ட்ட கேட்டிருக்கியா இதை? ஏன்டா தமிழ்நாட்டில் இல்லாத பள்ளிக்கூடமா?
யாரா நீ? யாரு?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
மச்சான் ஐயமே ஒரு பார்த்தா ஓ,
போடா.
அப்துல் கலாம் இங்க தான்டா படிச்சு வந்தாரு. அப்துல் கலாம் இங்க இருந்தா சயின்டிஸ்ட் ஆனாரு. இன்னைக்கு இஸ்ரோல வரக்கூடிய அத்தனை விஞ்ஞானிகளும் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில படிச்சு வந்த மாணவர் தானே வந்திருக்காங்க.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
சிவம் சீனிவாசன்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற இஸ்ரோ தலைவர் முதல் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தானே. அப்ப தரமான கல்வி தமிழ்நாட்டில் இருந்துச்சு இல்ல?
ஏய், இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்குடா.
நீ எதுக்கு எனக்கு தரமான கல்வி வேணும் என்பதற்காக நான் மும்பையில என் குடும்பத்தை குடியேற்றி விட்டேன் சொல்லி ஏன்டா நீ அழைச்சிட்டு போனேன்னு கமலஹாசன் இந்த surya வை பார்த்து கேள்வி கேட்பானா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க, நான்
கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? இல்ல உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டு, மு க ஸ்டாலினை கூப்பிட்டு, செந்தாமரையை கூப்பிட்டு, ஏமா உங்க தாத்தன் தமிழ் காவலரா இருந்தாரு, முத்தமிழ் அறிஞரா இருந்தாரு, முத்தமிழ் காவலர்னு பட்டம் வாங்கிக்கிட்டாரு, தமிழுக்காகவே பேசி தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழுக்காகவே மரித்து போன ஒரு மாபெரும் தலைவரின் பேத்தி நீனு, நீ வந்து ஹிந்தி சொல்லி தரக்கூடிய பள்ளியை நடத்தலாமா?
தம்பி, உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
மூன்று மொழியை போதிக்கக்கூடிய பள்ளியை நடத்தலாமா? அப்படி நடத்துவது உங்கள் தாத்தாவின் கொள்கைக்கு எதிரானது இல்லையா? பேசுறதுக்கு தொல்லு இருக்கா அவனுக்கு?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
கமல்ஹாசன் பேசியதற்கு துணை நடிகர் ரவி என்பவர் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று காவலர் அலுவலகத்தில் புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் துணைத் தலைவராக கூடிய மௌரியா மற்றும் நிர்வாகிகள் சிநேகன், முரளி அப்பாஸ், மயில்வாகனன், அர்ஜுன் ஆகியோர் சென்னை காவல் ஆணையத்தில் புகார் ஒன்று அளித்திருக்கிறார்கள்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
கமல்ஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நடிகர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவரை கைது செய்ய வேண்டும் என்றும் கூறி இந்த புகார் மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா.
வந்துட்டாயா வந்துட்டாயா
டாக்டர்ஸ். ஆனா அந்த வசூல் ராஜா டாக்டர்ஸ் இல்ல சார், நிஜமா படிச்ச டாக்டர்ஸ். நம்மளுடைய இந்த அகரத்துல ஐம்பத்தோரு டாக்டர்ஸ் இந்த மேடையில இருக்காங்க. அதுல இருந்து பத்து பேர் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு கனவு மருத்துவம், அது ஒரு படிப்பு மட்டும் இல்ல. எந்த பிள்ளைய கேளுங்களேன், அது வந்து சின்ன வயசுல நான் மருத்துவர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு தான் கனவு காணும். சில குரல்கள் வந்து கேட்கும், ஏன் தமிழ்நாட்டுல இவ்வளவு பேர் டாக்டர்ஸ் ஆகுறீங்கன்னு.
படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான், அதை நான் மறுக்கல. பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும் தான் உலகமா?
யாராவது ஃபெயில்னாலும் பெரிய புலிடா.
அது எல்லாருக்கும் அமையாதுடா.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டு மட்டும் தான் உலகமா?
ஆமா, ஆவோம். உச்சபட்ச மார்க்குக்கு தான் டாக்டர் சீட் கொடுப்பீங்கன்னா ஏன் நாங்கெல்லாம் உச்சபட்ச டாக்டர் சீட்டுக்கு ஆசைப்படக்கூடாதா? ஆசைப்படுவோம். எங்க வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிதாங்க அப்படின்னு சொல்லி.
ஆசைப்பட்ட எல்லா மாணவர்களையும் அகரம் இன்று மருத்துவர்களாக்கி அழகு பார்க்கிறது. சோ உங்களுடைய time this is, please go ahead.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இந்த மேடையில பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது. அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக. ஆனா இன்னொரு காரணம் இருக்கு. இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷம் விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோம்?
எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோம்?
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டு.
பதினேழுல இருந்து இந்த வாய்ப்பை பதிமூணு தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், இருபது தான் வச்சுப்போம். பதினேழாம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்து விட்டது இந்த சட்டம்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது.
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வேற முண்டை வேற நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துறடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்திக்கடா.
இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க.
ஐயோ, இத சொல்லியே என்னை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.